ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ரொம்பவே ப்ரோட்டீன் ரிச்சான மொறு மொறுன்னு துவரம்பருப்பு தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோ எல்லாரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தோசை எல்லாருமே ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த துவரம்பருப்பு தோசைக்கு ரேஷியோ பார்த்தீங்க அப்படின்னா பாருங்கள், ஒன்றரை டம்ளர் பச்சரிசி, அதே சைஸ் டம்ளரில் வந்து ஒன்றரை டம்ளர் புழுங்கரிசி, ஒரு டம்ளர் துவரம்பருப்பு, இதுதான் ரேஷியோ. இப்போ வந்து இங்கே ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் நம்ம இப்போ எல்லாத்தையும் ஆட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒன்றரை டம்ளர் பச்சரிசியை சேர்த்துடலாம். எல்லாத்தையும் வந்து நம்ம ஒன்றாவே ஊற போட்டுக்கலாம். அடுத்தது வந்து நம்ம ஒன்றரை டம்ளர் புழுங்கரிசி சேர்த்துக்கலாம். ரெண்டுமே ஒன்றரை ஒன்றரை டம்ளர் எடுத்திருந்தோம். அதுக்கு வந்து ஒரு டம்ளர் துவரம்பருப்பு சரியாக இருக்கும். அதையும் நம்ம இதிலே ஆட் பண்ணிடலாம். இப்போ இதை வந்து ஒரு ரெண்டு தடவை நம்ம நல்லா களைஞ்சு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஒரு ரெண்டு தடவை நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதில் வந்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து நம்ம மூடி வச்சிடலாம். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் நல்லா ஊறட்டும். இப்போ கரெக்டாக ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஆயிருக்கு. பாருங்கள், இந்த அரிசி பருப்பு எல்லாமே எந்த அளவுக்கு நல்லா ஊறி வந்திருக்கு அப்படின்னு. இப்போ இதை வந்து நம்ம அரைக்க ஆரம்பிக்கலாம். நாங்கள் வந்து இன்றைக்கி கிரைண்டரில் தான் அரைக்க போகிறோம். நீங்கள் மிக்சி ஜாரில் கூட நீங்கள் வந்து இதை அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு கிரைண்டரில் வந்து நம்ம ஒரு ஒரு டம்ளர் மட்டும் நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு கிரைண்டரில் தண்ணி சேர்க்கறது மூலமாக நம்ம அதுக்கப்புறம் சேர்க்க போகிற அந்த அரிசி பருப்பு எல்லாமே சிக்கிக்காமல் நல்லா அரைஞ்சி வரும். அதனால தான் நம்ம இந்த மாதிரி தண்ணி ஆட் பண்ணுறோம். இப்போ நம்ம ஊற வச்ச அரிசி பருப்பை வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் போட்டு அரைக்க ஆரம்பித்து ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம மிளகாயெல்லாம் ஆட் பண்ணிடலாம். நான் வந்து இன்றைக்கி ஆறு வரமிளகா சேர்க்குறேன். நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு இந்த மிளகாயை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதோட கூடவே வந்து நான் மூணு காஷ்மீரி சில்லியும் சேர்க்குறேன். இது வந்து நான் ஒரு கலருக்காக தான் ஆட் பண்ணுறேன். நீங்கள் இது வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அப்பப்போ சைடை வந்து இந்த மாதிரி வலிச்சு விட்டுக்கோங்க. சைடில் சம்டைம்ஸ் வந்து அரிசிலாம் தங்கும் அரையாமல், அதனால் வலிச்சு விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக மட்டும் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தேவைப்படும் போது இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மட்டும் தண்ணியை தெளிச்சிட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ இது வந்து நல்லா அரையட்டும். நம்ம வந்து இதை மூடி வச்சிடலாம். பாருங்க, நம்ம வந்து மாவை வந்து நல்லா அரைச்சாச்சு. இப்போ உங்களுக்கு இந்த மாவு பதத்தை மட்டும் எடுத்து காட்டுறேன் பாருங்க. அடை பதத்துக்கு வந்து அடுத்த பதத்தில் எடுக்கணும். அதே மாதிரி தோசை பதத்துக்கு முன்னாடி எடுக்கணும். அடை மாதிரி ரொம்ப கொரகொரப்பாகவும் அரைக்கக்கூடாது, தோசை மாதிரி ரொம்ப நைஸாகவும் அரைக்கக்கூடாது. இந்த பக்குவத்தில் வந்து நம்ம எடுக்கணும். இப்போ வந்து இதை ஒரு பாத்திரத்தில் வந்து நம்ம வழிச்சிடலாம்.
எல்லாத்தையும் நம்ம வந்து பாத்திரத்தில் வலிச்சாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சமாக பெருங்காயத்தை ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சப்பொடி ஆட் பண்ணிக்கலாம். எவ்வளோ உப்பு தேவையோ நம்ம அதையும் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்பு, மஞ்சப்பொடி, பெருங்காயம் அதெல்லாம் போட்டனால எல்லாத்தோட நல்லா சேரணும். அதனால் நல்லா அடி ஒட்ட இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாவை வந்து நம்ம இன்னும் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு வந்து நம்ம ஊற வைக்கலாம். நீங்கள் வந்து உடனே கூட தோசை வாக்கலாம். நான் வந்து ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா வாக்க போகிறேன். ஏன்னா அது வந்து இன்னும் கொஞ்சம் தோசைக்கு சாஃப்ட்னஸ் கொடுக்கும். ரொம்ப ரொம்ப ப்ரோட்டீன் ரிச்சான ஒரு தோசை. இந்த அளவுக்கு எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா கலந்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம மூடி வச்சிடலாம். இது ஒரு ஒன் ஹவர் அப்படி இருக்கட்டும். நம்ம அரைச்ச மாவு வந்து நல்லா திக்காக இருக்குது. அதுலேருந்து இப்போதைக்கு எவ்வளோ தேவையோ அதை மட்டும் நான் கொஞ்சமாக இங்கே இன்னொரு பாத்திரத்தில் எடுத்து தேவையான அளவு தண்ணி விட்டு பாருங்கள். இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்து இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம இந்த தோசை ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நீங்கள் இந்த மீதி மாவை வந்து நீங்கள் ஸ்டோர் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். தோசை பேன் வந்து நல்லா ஆயிலெலாம் அப்ளை பண்ணி ஹீட் ஆனதும் இப்போ இந்த மாவை வந்து நம்ம விட்டு நல்லா தோசை வாக்க ஆரம்பிக்கலாம். சூப்பராக வரும் தோசை. நீங்கள் நான் சொன்ன மாதிரி நீங்கள் உடனே கூட தோசை வாக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஒன் ஹவர் வச்சுட்டு நீங்கள் வாத்தீங்க அப்படின்னா தோசை வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். சுற்றி வந்து நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். இந்த சைடு வந்து நல்லா ரெடி ஆகட்டும். இப்போ இதை வந்து நம்ம அப்படியே மெதுவாக எடுத்து திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், சூப்பராக வந்துடுது. அப்படியே மெதுவாக திருப்பி போட்டுக்கோங்க. நல்லா ரோஸ்ட்டாக மொறு மொறுன்னு வரும். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுது. நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக வந்திருக்கு. அப்படியே நம்ம சுட சுட சர்வ் பண்ண வேண்டிதான். இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே கிறிஸ்பியான துவரம்பருப்பு தோசை, அவ்வளோ ப்ரோட்டீன் ரிச்சான தோசை. கண்டிப்பாக எல்லோரும் இந்த ரோ தோசை ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.